ஒரு பிடி அரிசி சேத்துல கொட்டுனதுக்காக யாராவது தன் கழுத்தையே அறுத்துப்பாங்களா? இது பைத்தியக்காரத்தனம் இல்ல, இது பக்தியின் உச்சம். இவர் பேர் அரிவாட்டாய நாயனார். இவர் பெரிய கோடீஸ்வரர். ஆனா சிவன் சோதனையால ஒருவேளை சோத்துக்கே வழியில்லாத ஏழையா மாறினார். தான் பட்டினியா கிடந்தாலும் பரவாயில்ல, சிவனுக்கு அந்த செந்நெல் அரிசி நைவேத்தியம் பண்ணாம சாப்பிட மாட்டார். ஒரு நாள் இவருக்கு உடம்புல தெம்பு இல்ல, கண்கள் இருட்டுது, தள்ளாடி நடந்து வர்றாரு. திடீர்னு கால் தடுமாறி கீழே விழுந்தார். அரிசி எல்லாம் சேத்துல கொட்டிருச்சு. நமக்கு அது வெறும் அரிசி, ஆனா அவருக்கு அது சிவனோட உணவு. ஐயோ என் இறைவா, நான் எவ்வளோ பெரிய பாவின்னு கதறினார். சோறு போட முடியாத இந்த கை எதுக்கு? சாமி கும்பிடாத இந்த கழுத்து எதுக்கு? இன்னும் வெறி வந்துருச்சு. கையில் இருந்த அரிவாளை எடுத்து யோசிக்காம தன் கழுத்துல வச்சு அறுக்க ஆரம்பிச்சாரு. சதையெல்லாம் கிழிஞ்சு ரத்தம் பீறிட்டு வருது. கடைசி நிமிஷத்துல சிவனே வந்து அந்த கையை பிடிச்சு தடுத்தார். காயம் மறைஞ்சது, அரிசி பூவா மாறுச்சு. உண்மையான பக்திக்கு வலியே தெரியாது. ஓம் நம சிவாயம்.
இந்த மாதிரி ஆன்மீக கதைகளுக்கு நம்ம மதி டூன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயன்னு டைப் பண்ணுங்க.